Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் வரமிளகா துவையல் பார்க்கலாம் வாங்க. சூப்பராக கலராக இருக்குது பாருங்கள். டெம்டிங்கான இந்த சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்க வாங்க. மூணு வ வெங்காயம், அஞ்சாறு வரமிளகா, அஞ்சாறு பூண்டு பல், உப்பு, ஒரு சொல புளி, தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன் நான். எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணுங்க. இப்போ வரமிளகா போடுறேன். வரமிளகா ஒரு சொல புளி போட்டால் போதும், ஏன்னா தக்காளி வேறு போடுறோம். ரொம்ப போட்டிங்கன்னா புளிப்பாயிடும். அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதாங்க. ஆனால் தண்ணியை ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள தண்ணியிலே அது நல்லா அரைஞ்சிரும். அரைச்சிட்டு வந்து தாளிக்கணுங்க. இந்த டெம்டிங்கான சட்னி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, வெள்ளை பணியாரம் அதுக்கெல்லாம் சூப்பர் ஜோடிங்க. எங்கள் ஊரில் கல்யாணத்தில் இது வைக்காமல் இருக்க மாட்டாங்க இந்த சட்னி. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வரமிளகா துவையல்னு சொல்லுவோம் நாங்கள் இதுக்கு பேர். சூப்பராக இருக்கும். டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தாவே சாப்பிடணும் போல் இருக்குங்க. எச்சி ஊறுங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் அப்படின்றது ஆசையை தூண்டுங்க. அது அந்தளவான சட்னிங்க. சாப்பிட்டு பார்த்தாலும் சூப்பராக இருக்குங்க. மூணு தோசை ரெண்டு இட்லி அப்படி சாப்பிட்றவங்களாம் இன்னும் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து ரெண்டும் போடணுங்க. இப்போ கடுகு போடுறேன். கடுகு நல்லா அரை ஸ்பூன் போட்டு பொரிய விட்டி உளுந்து போடணும். உளுந்து போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடணுங்க. கருவேப்பிலை தான் ஹைலைட்டு. தாளிக்கும் போது போடுங்க. போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தாளித்து அந்த சட்னி மேலே சேர்க்க வேண்டியதுதாங்க. சேர்த்துட்டு நீங்கள் தட்டு போட்டு உடனே டக்குன்னு மூடிடணுங்க. நான் இப்போ வீடியோனால மூடலை, இது உங்களுக்கு அப்படி காட்டுறதுக்காக இதில் கொட்டுறேன் தாளித்து மேலால். நீங்கள் ஒரு கிண்ணத்தில் இல்லை பாத்திரத்தில் வச்சுருந்தீங்கன்னா இந்த தாளிச்சதை கொட்டிட்டு உடனே மூடிடணுங்க. மூடிங்கன்னா அதனோட வாசனை அப்படியே இருக்குங்க. அதில் நீங்கள் பச்சை வாடை அடிக்கும் வெங்காயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொதிக்க விடலாங்க. ஆனால் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த சட்னியோட டேஸ்ட்டு மாறும். சில பேர் கொதிக்க விட்றாங்க, ஆனால் நாங்கள் இப்படி தாங்க பண்ணுவோம். எங்கள் ஊர் சைடு இப்படி தாங்க பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.